Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் மருத்துவர் இந்திரா நெடுமாறன், மகளிர் நலம் A to Z pregnancy care கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கருப்பை வாய் புற்றுநோய் வந்து எவ்வாறு கண்டுபிடிப்பது, என்ன பரிசோதனைகள் செய்வது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி அதுக்குரிய சிகிச்சை முறைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கர்ப்பை வாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லைக் வந்து செக்ஷுவல் ஆக்டிவிட்டி டைமில் ப்ளீடிங் வருது, போஸ்ட் காய்டல் ப்ளீடிங் வருது, அது வந்து மேபி அறிகுறியாக இருக்கலாம். ரெண்டாவது வெள்ளைப்படுதல். வெள்ளைப்படுதல் வந்து ரத்தத்தோ ரத்தம் கலந்தோ இல்லை துர்நாற்றத்தோடோ வந்து வெள்ளைப்பட்டதுன்னா, ரொம்ப அளவுக்கு அதிகமாக துணி நனைகிற அளவுக்கு வெள்ளைப்பட்டதுன்னா அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது வந்து இப்போ தீட்டு நின்றுச்சு, போஸ்ட் மெனப்பாசல் ப்ளீடிங், தீட்டு நின்னப்புறம் ப்ளீடிங் வந்துச்சுன்னா, வெஜினா வழியாக ப்ளீடிங் வந்துச்சுன்னா, மென்சஸ் வந்துச்சுன்னா அதுவும் கர்ப்பை வாய் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின், அக்யூட்டாக பேக் பெயின், ரொம்ப severe back pain, nerve infiltrate ஆச்சுன்னா அந்த மாதிரி வரும். ஸோ லோ பேக் ஏக்கோ அப்போ அந்த மாதிரி பேக் பெயின் இருக்கும்போதும் அதுவும் சம்டைம்ஸ் வந்து அறிகுறியாக இருக்கலாம். கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன பண்ணுவோம், இப்போ வந்து நீங்கள் வர்றீங்க, இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்தால் என்ன பரிசோதனை பண்ணுவோம்னா, இன்டர்னல் எக்ஸாமினேஷன், ஒரு ஸ்பெக்லம்னு ஒரு சின்ன ஒரு டங் மாதிரி இருக்கும். ஸோ அது உள்ளே வச்சு கர்ப்பை வாயை விஷுவலைஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ தேவைப்பட்டால் அதில் வந்து அசிட்டிக் ஆசிட், அந்த லூகாஸ் அயோடின் போட்டு விஐஎன் ஒரு டெஸ்ட் இருக்குது, அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கால்போஸ்கோபி பண்ணிவிட்டு எங்கே லீஷன் இருக்கோ அந்த லீஷன்லேருந்து டெஸ்ட்டுக்கு எடுத்து அனுப்புவோம், பயாப்சி. ஸோ அந்த பயாப்சியில் வந்து ஒன்ஸ் வந்து கேன்சர்னு டிட்டர்மைன் ஆச்சுன்னா அது என்ன ஸ்டேஜோ அதுக்கு பொறுத்து ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸ்டேஜ் ஒன் டு டூ வந்து சர்ஜரியில் பண்ண முடியும், டூக்கு மேலே போச்சுன்னா ரேடியேஷன் தெரப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அதோட சிகிச்சை முறைகள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா கர்ப்பை வாய் புற்றுநோய் வந்து நம்ம வந்து ட்ரீட் பண்ணுறதை விட வராமல் தடுக்கும் போது கம்ஃபர்டபுளாக நம்மளால கோத்ரூ பண்ண முடியும். ஸோ poongaatru நேயர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து கர்ப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும். இப்போ உங்கள் வீட்டில் யாரும் வந்து Pap Smear Test பண்ணிக்கலாம், அழைச்சிட்டு போய் கண்டிப்பாக Pap Smear Test பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து தடுப்பூசி போடக்கூடிய வயதில் வந்து யாராவது இருந்தாங்கன்னா அந்த H P V vaccine போட்டுட்டு கருப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான முன்முயற்சிகளை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.